ஈஸ்வரியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின ராதிகா, பாக்கியா கொடுத்த வார்னிங், தவிக்கிற கோபி, இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ராதிகாவை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி ராதிகா கிட்ட வம்புழுத்த ஈஸ்வரிக்கு ராதிகா பார்த்தீங்கன்னா இப்போ சரியான ஒரு பதிலடியும் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் பாக்கியா கோபி கிட்ட இன்னும் ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வார்னிங்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியா தனக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லா செஞ்சு முடிச்சு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது பாக்கியா கிட்ட உன்னுடைய ஸ்கில், ஆளுமை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளுறாரு. அதுக்கு பாக்கியா thanks மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன், இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்து கிச்சனில் ராதிகா வந்ததை பார்த்ததும் ஃபோன் வராமல் ஃபோனில் பேசுகிறது போல் ஆக்ஷன் பண்ணுறாரு கோபி. பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து செஞ்ச சமையல் ஆர்டர் பற்றியும் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பொருத்தம் பற்றியும் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஈஸ்வரி. மேலும் கோபிக்கு இப்போ பாக்கியாவை தான் பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கண்டுக்காத மாதிரி ராதிகா தண்ணீர் பிடிச்சிக்கிட்டு போக ராதிகாவை வழிமறிச்சு ஈஸ்வரி நான் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டியா அப்படிங்கிற மாதிரி வம்புழுக்கிறாங்க. அதுக்கு ராதிகா நான் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே வராத ஃபோனில் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. அப்போ ஈஸ்வரி நீ இந்த வீட்டை விட்டு போயிடு, கோபி விவாகரத்து செஞ்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராதிகா நீங்கள் பெரிய சுயநலவாதி, நான் இவ்வளோ நாளாக உங்கள் மகனுக்காக யோசிக்கிறீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போது நீங்கள் உங்களுக்காகத்தான் யோசிக்கிறீங்க. பாக்கியா நீங்கள் என்ன சொன்னாலுமே சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே செஞ்சிருவாங்க, ஆனால் நான் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறதுக்காகத்தானே உங்கள் மகன் என்னை விட்டு பிரிஞ்சு வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. முதல்ல உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்க, உங்களை போல தெருவுக்கு ரெண்டு மாமியார் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு போகிறாங்க ராதிகா. அதுக்கப்புறமா இந்த ஆர்டரில் நல்ல லாபம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்கியா செழியன் கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இப்போ ராதிகா இதை கேட்டு பாக்கியாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதோட என்கிட்ட உதவி வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் வருத்தப்படுறாங்க. அதுக்கு பாக்கியா நான் தான் உங்ககிட்ட என்னுடைய சூழ்நிலையை சொன்னேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ராதிகா சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபி கிட்ட போயிட்டு அவருடைய கிச்சன்ல இருந்து வந்த ஆட்களுக்கு சம்பளத்தை கொடுக்குறாங்க. முதல்ல கோபி வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஈஸ்வரி கோபிக்கு நீ சம்பளம் கொடுப்பியா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஆனால் பாக்கியா கோபி கிட்ட காசை கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா திரும்பி வந்து நீங்கள் பத்து நாள் இருக்கிறதுக்காக வாடகை தந்திருக்கீங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அப்போ வீட்டை காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் நான் இன்னும் பத்து நாளைக்கு பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்கிறாரு. அதுக்கு ராதிகா அது தேவைப்படாது, ரெண்டு நாளில் நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் அங்கே இருந்த ஈஸ்வரியும் இனியாவும் பாக்கியாவை திட்டுறாங்க. இறுதியாக ஈஸ்வரியும் இனியாவும் கோபியை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்த கோபி தான் ராதிகா கிட்ட பேசுகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபி நான் இந்த வீட்டில் தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.